Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வருஷம் கழித்து தமிழ்நாடு டூரிசத்துலேருந்து, அதாவது தமிழக சுற்றுலாத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட டிஃப்ரெண்ட் போஸ்டர்ஸ் வந்து இருக்குது. டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு டூரிசம்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து இருக்கேன். இந்த வெப்சைட்டுக்கு எப்படி வர்றது அப்படின்றத வந்து நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ரெக்யூர்மெண்ட் எல்லாம் பார்த்துடலாம். நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரே டைமில். இப்போ வந்து ஹையரிங்குன்ட்டு இமிடியேட் ரெக்யூர்மெண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஹோட்டல் மேனேஜர்ஸ் எல்லாம் தேவைப்படுறாங்களாம். அது வந்து எனி டிகிரி முடித்தவங்க, டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஆனால் த்ரீ இயர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒர்க் லொக்கேஷனை பொறுத்தவரையில் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ் மேனேஜர், இதுக்கு வந்து எம்பிஏ முடிச்சிருக்கணும், மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் உங்களுக்கு ஜாப் வந்து இருக்கும். அதே மாதிரி இமிடியேட் ரெக்யூர்மெண்ட்டுன்ட்டு டூர் கைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்டு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். சென்னையில் தான் ஜாப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இமீடியட் ரெக்யூர்மெண்ட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி சிக்ஸ் போஸ்ட்டு, அதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்க போகிறோம். அது ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிடிஎஃப் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து டீட்டெயில்டாக இன்னுமே வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏஜிஎம், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அண்ட் டூரிசம் இன்ஃபர்மேஷனில் ஏஜிஎம் போஸ்ட்டு, அடுத்து associate, senior associate, event manager, அதுக்கப்புறம் ஐடியில் வந்து அசோசியேட்டு, சீனியர் அசோசியேட்டு, அப்புறம் architect, interns, civil engineering architect, அப்புறம் சைட் இன்ஜினியர். இந்த மாதிரி ஒரு டோட்டலாக இருபத்தி ஆறு வேக்கண்ட்டும் வந்து இருக்குது. அதற்கு வந்து என்னென்னலாம் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எனி டிகிரி ஃபஸ்ட்டு நாலு போஸ்ட்டுக்கு வந்து எனி டிகிரி கேட்டிருக்காங்க. அதனோட சேலரிஸுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜிஎம்முக்கு வந்து எழுபதாயிரம் ஸ்டார்டிங் சேலரி, அதுக்கடுத்து அசோசியேட்டுக்கு இருபதாயிரம், சீனியர் அசோசியேட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் அப்படின்ட்டு நம்பர் ஆஃப் போஸ்ட்டுமே இங்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மூலமாக நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, எதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். Interns architecture and interns civil engineering மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவைப்படாது. இருபதாயிரம் ரூபாய் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இருபத்தி ஆறு போஸ்ட்டுக்கு அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க டீட்டெயிலாக. இதற்கு வந்து நீங்கள் கூகுள் ஃபார்ம் மூலமாக தான் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், டூ அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட கூகுள் ஃபார்மு. இதில் வந்து உங்களோட டீட்டெயிலை நீங்கள் தாராளமாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்றதை இதிலே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை, ஃப்ரெஷராக, எக்ஸ்பீரியன்ஸாக, உங்களோட கரண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட சேல்ரி, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களை Degree certificate and experience certificate. Experience certificate இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனோட டீட்டெயில்டுமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த மூணு ஜாப் கா காமிச்சோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அதுக்குனால நீங்கள் அந்த இதை வந்து கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ டூர் கைடுக்கு விண்ணப்பிக்க போனீங்கன்னா அதுக்கு வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலே கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது லாஸ்ட்டில் நீங்கள் ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணலாம். ஓகேவா? அதுக்காக அப்ளிகேஷன் பண்ணலாம், ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணணும், ஃபீஸ் கட்டணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஈஸியாகவே வந்து ஃபில் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ஷூட் ஆகலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த வெப்சைட்டுக்கு வந்து எப்படி போகிறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு டூரிசம் அப்படின்ட்டு டைப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செகண்டாக ஒரு வெப்சைட் வரும். ஓகேங்களா? கவர்மெண்ட் போர்ட்டல் தமிழ்நாடு டூரிசம் அப்படின்ட்டு அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணாலே நீங்கள் இதில் டைரெக்டாக அந்த பேஜுக்குள்ளே வந்துடுவீங்க. இதில் வந்து சைடில் மெனு ஆப்ஷனை கிளிக் பண்ணி மோருன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பேஜுக்கு வந்து வந்துடுவீங்க. ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.